எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு kuzhipaniyaram ரெசிபி பார்க்க போகிறோம். குழிப்பணியாரம்ங்கிறது அந்த மிக்ஸ் பார்த்திங்கன்னா விதவிதமாக நம்ம மிக்ஸ் பண்ணி, அதாவது சிறுதானியமோ எது வேணால் நம்ம மிக்ஸ் பண்ணி kuzhipaniyaram செய்யலாம். ஆனால் இப்போ நான் செஞ்சு காமிக்கக்கூடிய kuzhipaniyaram பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். முக்கியமாக மீந்து போன மாவு, அது ஆப்ப மாவோ இட்லி மாவோ கொஞ்சமாக இருந்தால் அது ஒருத்தருக்கு தான் டிஃபன் பண்ண முடியும். அப்படிங்கிறப்ப அதை வச்சுட்டு ஒரு 3 பேருக்கு டிஃபன் செஞ்சுள்ளாங்க. இந்த kuzhipaniyaram பேக்கிங் சோடாலாம் சேர்க்காமலே ரொம்ப சாஃப்டாக செய்யலாம். இது கூட வெங்காயம் பூண்டு சேர்க்காம ஒரு ஸ்பைசியான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ ஒரு கப்பு ஆப்பத்து மாவு பாக்கி இருக்குங்க. இது ஆப்பமாக போட்டால் ஒரு 4 ஆப்பம் தான் போட முடியும். இதை நான் 3 பேருக்கு டிஃபன் பண்ணுற மாதிரி காமிக்க போகிறேன். ஒரு கப்பு, எந்த கப்பில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கப்பில் மாவு இருக்கோ அந்த கப்பில் பாதி அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கணுங்க. இந்த ஜவ்வரிசியை ஒரு தடவை நம்ம தண்ணியில் நல்லா அலம்பிட்டு நல்லா அது மூழ்கிற அளவுக்கு மேலே தண்ணி விடணும். அதிக அளவு தண்ணி வேண்டாம். அப்படியே தண்ணி போட்டாலும் நம்ம வந்து எடுத்துக்கிறப்ப அது தண்ணியை கூட வடிச்சிடலாம். அதனால் ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க முதல்ல. அதுக்கப்புறம் நல்லா மூழ்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த மீந்து போன மாவு ஆல்ரெடி புளிச்சிருக்கும். அதனால் அதை திரும்பவும் நம்ம ஃப்ரிட்ஜிலேயோ வச்சுடலாம். அதுக்கப்புறம் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி, இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாவு கூட ஜவ்வரிசியை கலந்துக்கலாம். இப்போ 4 மணி நேரத்தில் பாருங்கள், நல்லா மாவு பதத்துக்கு நல்லா உங்களுக்கு அந்த ஜவ்வரிசி ஊறி இருக்குது. ஒரு கப்பு அந்த மாவையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்க்க போகிறோம். ஒரு கப்பு ஆப்பத்து மாவு எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஊற வச்ச அந்த ஒரு கப்பு ஜவ்வரிசி, நம்ம போட்டது பாதி தான், ஆனால் ஊறினப்புறம் ஒரு கப்பாகிடுச்சு பார்த்திங்களா. இதுக்கு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். ஆல்ரெடி நம்ம மாவில் உப்பு சேர்த்துருப்போம். இட்லி மாவோ தோசை மாவோ ஆப்பத்து மாவு எதுனாலும் மாவில் உப்பு சேர்த்துருப்போம். அதை கணக்கில் வச்சுட்டு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்தா போதுங்க. இந்த மிக்ஸு கூட 1 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கணுங்க. ரவை சேர்க்கறனால இன்னும் கெட்டியாகும் மாவு, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே அடுத்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச ஒரு கேரட்டையும் ஒரு அரை கப்பு அளவுக்கு, சின்ன கப்பில் அரை கப்பு நான் ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டையுமே மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சிக்கலாம். ஒரே ஒரு மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதிக அளவு காரம் இருக்கக்கூடாதுங்க. இஞ்சி 1 இன்ச் அளவு எடுத்து தோல் எடுத்து துருவி வச்சுருக்கேன். நல்லா இதெல்லாம் வந்து வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வெங்காயம் வேணும் அப்படின்னா சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. நான் வெங்காயம் சேர்க்காமலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். இந்த பொடியாக நறுக்கின கேரட்டு, கொஞ்சமாக கார்ன், இதெல்லாமே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மாவோடு சேர்ந்து இது எல்லாமே வெந்துடுங்க. சூடு ஆறின பிறகு இந்த மிக்ஸோடு சேர்த்துக்கலாம். நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கார்ன்லாம் சேர்ந்து அந்த ஜவ்வரிசிலாம் இருக்கிறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்கலேருந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே திரும்ப திரும்ப இதை செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்கங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த கார்ன் தான் ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். இதுக்கும் வெங்காயம் பூண்டு சேர்க்காம செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெயில் காஷ்மீரி சில்லி ஒரு 3 எடுத்திருக்கேன். இது கூட நல்லா ஒரு பெரிய ஸ்பூனால் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஏன்னா அந்த சட்னி திக்னஸாக இருக்கணுங்கிறதுக்காக. தேங்காய் கிடையாது, வெங்காயம் பூண்டு கிடையாது. பெரிய தக்காளி 1, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி நறுக்கியிருக்கேன். அந்த உளுத்தம்பருப்பு கொஞ்சம் எண்ணெயில் பொரியணுங்க. ஓரளவு நிறம் மாற ஆரம்பித்தோடனே இப்போ நம்ம பெருங்காயத்தை தூளாக போட்டுப்போம். ஏன்னா சட்னி அரைக்கிறப்ப கட்டி பெருங்காயம் இருந்தால் சில சமயம் அரைப்பட மாட்டேங்குது. இப்போ பாருங்கள், நறுக்கி வச்ச அந்த தக்காளியை சேர்த்துட்டு ஓரளவு தோல் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம ஒரு 3-4 நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இது கூட நம்ம உப்பையும் சேர்த்துட்டா, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டா சீக்கிரமே உங்களுக்கு தக்காளி வதங்கும். இப்போ பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பொதுவாகவே நீங்கள் சட்னி அரைச்சிங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா தோலெல்லாம் வெந்து பிரிய ஆரம்பிச்செடுத்து இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேங்க. இதை நல்லா நம்ம நைஸாகவே அரைச்சின்னு வரலாம். உளுந்தெல்லாம் இருக்கிறனால நல்லா அரைப்படணும். இந்த மாதிரி ஓரளவு அரைச்சிட்டு வந்தப்புறம் பொடியாக நறுக்குன 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் பல்ஸ் மோடில் அரைச்சா போதும். பொதுவாகவே கீரை வகைகளில் பச்சையாக சாப்பிட்டாலும் பலன் தரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, புதினா, இந்த மாதிரி கொத்தமல்லி. அதில் எவ்வளோ முடியுமோ அந்த கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்துக்கணுங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழியிலையும் ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன் kuzhipaniyaram கல்லில். இது வந்து 2 முறை செய்கிறதுக்கே இந்த எண்ணெய் போருமா இருக்குங்க. ஒரு குழிக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்ச மாவை சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமாக பாருங்கள், நான் பேக்கிங் சோடா சேர்க்கலை. நம்ம ஆல்ரெடி மாவு, அதாவது நம்ம மீந்து போன இட்லி மாவு ஏதாவது ஒரு மாவை புளிக்க வச்சு தான் அதில் சேர்க்கறதுனால நல்லாவே சாஃப்டாக இருக்கும். அதனால் பேக்கிங் சோடா வேண்டாம், வெங்காயம் சேர்க்கலை. நீங்கள் தாராளமாக எப்போ வேணால் இதை செஞ்சு சாப்பிட்லாம். நான் இந்த முறை ஆப்ப மாவு எடுத்திருக்கேன். அந்த ஆப்ப மாவு கூட புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி சேர்க்காம வெறும் பச்சரிசி, கொஞ்சமாக உளுந்து, வெந்தயம், அவல் சேர்த்து அரைச்ச அந்த மீந்து போன மாவில் தான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிச்சுட்டுருக்கேன். அதனால் விரத நாட்களில் கூட தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி பச்சரிசி மாவில் ஆப்பம் செஞ்சுட்டு அந்த மிக்ஸு பாக்கி இருந்தால் அந்த மாதிரி ஒரு சாயங்கால நேரத்தில் ஸ்நாக்ஸாக பண்ணலாம். 2 பக்கமும் நல்லா ஓரளவு பொன்னிறம் மாற வரைக்கும் திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாங்க. நீங்கள் இந்த மாதிரி kuzhipaniyaram அந்த கல்லில் சுட்டு எடுக்க எடுக்க தீந்து போயிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு முறை அந்த குழிப்பணியாரத்தை எடுத்துட்டேன். அந்த எண்ணெய் இன்னும் பாக்கி அதில் இருக்குது பாருங்கள். அந்த எண்ணெயிலேயே ரெண்டாவது ஈடு நான் kuzhipaniyaram செய்ய போகிறேங்க. அதனால் குறைச்சலான எண்ணெயிலே நமக்கு இது செஞ்சு முடிச்சுடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ரெண்டாவது ஈடும் நான் இதே மாதிரி kuzhipaniyaram அந்த முதல்ல போட்ட எண்ணெயிலே செஞ்சாச்சு. இன்னுமே நல்லா கலர் இருக்கிற மாதிரி ஓரளவு கோல்டன் ப்ரௌன் கலர் இருக்கிற மாதிரி எடுத்துட்டேன். அடுத்த முறைக்கு கடைசியாக ஒரு 7 kuzhipaniyaram செய்கிற அளவுக்கு தான் மாவு பாக்கி இருந்தது. ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக தாங்க நான் எண்ணெய் சேர்க்குறேன். அந்த எண்ணெய் சேர்க்குறதே நீங்கள் பாருங்கள், அது கூட கடைசியாக எனக்கு மீந்து போச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ குறைச்சலாக எண்ணெய் சேர்க்குறேன் பார்த்தீங்களா?
இந்த மாதிரி சேர்த்துட்டு மீதி இருக்கிற மாவெல்லாம் எல்லாமே காலி பண்ணியாச்சுங்க. ஒரு கப்பு நீங்கள் மாவு, அதில் பாதி அளவு ஜவ்வரிசி, ஏதாவது ஒரு 2 விதமான காய் சேர்த்துட்டிங்கன்னா 21 kuzhipaniyaram வருதுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பைஸியாக ஒரு சட்னி அரைச்சிக்கோங்க. எல்லாருக்கும் பிடிக்கும். காத்தாலேயோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ நைட்டு டின்னருக்கு செஞ்சுக்கோங்க. அதை உள்ளே நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாகவும் நிறைய ஹோல்ஸ் இருந்தாலே எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்கள் வீட்டில் மாவு இருந்தாலும் சரி, மாவே இல்லைனாலும் கடையிலேருந்தாவது ஒரு இட்லி மாவு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு டிஃபன் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.